Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது என்ன அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு லைட்டாக சூடானதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக நட்ஸ் சேர்த்துக்கலாம். பாதாம், முந்திரி, பிஸ்தா இந்த மாதிரி எது வேணாலும் தாராளமாக சேர்த்துக்கலாங்க. அது வந்து அப்படியே சேர்க்கறத விட லைட்டாக துருவி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது லைட்டாக வறுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நெய் எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. அதே நெய்லேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுறலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும், ரவையோட கலரே மாறிடுங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்குள்ளேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து அப்படியே சேர்க்காம லைட்டாக இதையும் வறுத்து எடுத்துட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுக்கிறோம் அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். இது இல்லை அப்படின்னா ரெண்டு மூணு ஏலக்காய் உள்ளே சேர்த்து நல்லா பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு சர்க்கரை அரைச்சி எடுத்துருக்கு இல்லைங்களா, அந்த பவுடர் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு இனிப்பு சுவை இன்னுமே அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சர்க்கரை உள்ளே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இல்லை கொஞ்சம் குறைவாக வேணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் சர்க்கரையோட அளவு நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். பட் ஒரு கப் அளவுக்கு ரவைக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதையும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆல்ரெடி நட்ஸ் எல்லாம் நெய்யில் வறுத்து எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு நெய் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நெய் சேர்த்துக்கலாங்க. நான் நெய் எதுவும் சேர்க்கல. ஃபஸ்ட்டு நட்ஸ் எல்லாம் வறுத்து எடுத்து இல்லைங்களா, அப்போ மட்டும்தான் நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நெய் எதுவும் சேர்க்கல. இப்போ நல்லா கலந்து விட்டு இப்போ கீழே எடுத்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது ஃபுல்லாக எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு கை பொறுக்கிற சூடுன்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜில் அரை கப் கொஞ்சம் குறைவாக காய்ச்சின பாலை எடுத்துக்கலாங்க. எடுத்து அதை ஒரே அடியாக உள்ளே சேர்க்காம கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பார்க்கலாங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கரெக்டான பதங்க. ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்தாலும் அவ்வளோவா நல்லா இருக்காது. இப்போ நம்ம வந்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ உங்களுக்கு நெய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா பாலுக்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பரான நம்ம லட்டு ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா. இதுக்கு வந்து சர்க்கரை பாகுப்பதோ கம்பிப்பதோ அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லாமல் ஈஸியாக டக்குன்னு நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. உங்களுக்கு சமைக்கவே தெரியல அப்படிங்கிறவங்க கூட இந்த லட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட நிறைய ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய லட்டு ரெசிபிஸ் நம்ம சேனல் இருக்குது. ஃப்ரீ டைமில் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். Thank you friends, bye.